விவசாய நண்பருக்கு வணக்கம். இந்த பூசணி செடி வந்து எந்த மாதிரி ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. இதுக்கு டாக்டர் சாயல் இந்த வாழைக்கு கொடுத்தேன். வாழைக்கு கொடுத்ததில் இதோட ஒரு வாரத்தில் இதோட வளர்ச்சி வந்து நல்லா போயிருக்கு பாருங்கள். பிஞ்சு நல்லா செட்டிங் ஆகிருக்கு. பூசணி ரொம்ப வீக்காக இருந்த செடி லைனாக செட்டிங் சூப்பராக இருக்குது. எல்லா துளு எல்லா இலையிலையுமே ஒரு ஒரு பிஞ்சு பிடிச்சிருக்கு. இதுலேயும் வந்துட்டுருக்கு. இதுலேயும் பாருங்கள், சூப்பராக செட்டிங் ஆகிருக்கு ஃபுல்லாக. இது வராதுன்னு நினச்சேன், ரொம்ப மோசமாக இருந்து இந்த வாழை கொடுத்த டாக்டர் சாயிலில் இந்த அளவுக்கு பச்சை கொடுத்து இந்த அளவுக்கு லென்த் வந்திருக்கு. இதெல்லாமே புதுசாக வந்தது தான். அங்கேருந்து ஃபுல்லாக கீழே நல்லா செட்டிங்கும் ஆகிருக்கு. எல்லா இலையிலையுமே செட்டிங் பிடிச்சிருக்கு காய். இதுலலாம் நல்லா காயே வந்துடுச்சு. பார்க்கலாம், இன்னும் அடுத்த ஒரு வாரத்தில் இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது ரொம்ப மோசமாக இருந்து பாருங்கள், இது ஒரு வாரத்தில் இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்கு. ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது எனக்கு. இதுவுமே பாருங்கள், இது டாக்டர் சாயல் கொடுத்தது அங்கே இந்த அளவுக்கு பச்சை கொடுத்து ஒரு வாரத்தில் வந்திருக்கு. இதுலேயுமே நல்லா கா பூ செட்டிங் ஆகிருக்கு காய். இது மூணு செடி இருக்குது. அதில் ஒரு செடி, இதில் ஒரு செடி, இதில் ஒரு செடி. இது மூணுக்கும் டாக்டர் சாயல் கொடுத்ததுனால ரொம்ப மோசமாக இருந்தது, கலர் மாறி இருக்குது. இதுலேருந்து எல்லாம் புதுசு நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். பச்சை நல்லா பச்சை கொடுத்து வந்துருக்கு. செட்டிங்கும் நல்லா இருக்குது. அடுத்த வாரம் பார்க்கலாம் இதோட செட்டிங் எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.